ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு விதமான ஆளுமை பண்புகளை கொண்டிருக்காங்க. அதோட அடிப்படையில் அவங்களுடைய தனித்துவமான குணம் அமைந்திருக்கும். இது உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், உறவு முறை வாழ்க்கையிலும் எதிரொலிக்கும். திருமண பந்தங்களில் ஒரு உறவை முதல்ல சேர்த்து வைப்பதற்கும் அவங்க சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பதற்கும் பல்வேறு பிரச்சனைகள் குடும்ப உறவில் வருவதற்கும் ஜோதிடத்திற்கும் ராசிகளுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. உங்களுடைய உறவில் அடிக்கடி பிரச்சனை ஏற்படுதா? உங்களுடைய வாழ்க்கை துணை எந்நேரமும் உங்களை சந்தேக கண்ணோடு பார்க்கிறாரா? கணவன் மனைவி யாராவது ஒருவர் உங்களை சந்தேகத்தீயால் தினமும் வாட்டுகிறாரா? சில ராசிகளின் துணைகள் எப்பொழுதுமே சந்தேக கண் கொண்டே பார்ப்பார்களாம். அப்படிப்பட்ட ராசிகளை பற்றி பார்க்கலாம். முதலாவதா மேஷ ராசி. செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படக்கூடிய மேச ராசிக்காரங்க பெரும்பாலும் அதிகார பண்புகளை வெளிப்படுத்துவாங்க. குடும்பத்தில் அவங்களை ஆட்சி செய்ய வேண்டும் என நினைப்பாங்க. உறவுகளுடைய சூழல்ல மேஷத்தின் ஏழாவது வீடு சுக்கிரனால ஆளப்படும் துலாம் ராசிக்கு ஒத்திருக்குது. மேஷ ராசிக்காரங்க எப்பொழுதுமே தங்களுடைய துணை மீது ஆதிக்கம் செலுத்த விரும்புவாங்க. தானே எல்லா விஷயத்தையும் செய்ய வேண்டும், முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என நினைப்பாங்க. இது பல நேரங்கள்ல அவங்க துணைக்கு ஆதரவா இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல அவங்களுக்கு மனதுல வன்மத்தை தூண்டும் விதத்திலையும் மேஷ ராசிக்காரங்களுடைய செயல்கள் இருக்கும். இது சில நேரங்கள்ல குடும்பங்கள்ல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதுக்கப்புறமா சிம்ம ராசி. சூரியனால ஆளப்படக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏழாவது வீடு கும்பத்துல உள்ளது. இது சனியால ஆளப்படுது. சூரியன் பெரும்பாலும் சனியோட தந்தை என குறிப்பிடப்படுது. இதனால இந்த ராசிக்காரங்க தங்களுடைய துணை மீது அதிக அளவுல சந்தேகப்படுவாங்க. சில நேரங்கள்ல பெரிய விஷயங்களை கண்டுகொள்ளாம விட்டாலும் ஒரு சில சின்ன விஷயங்களுக்காக சந்தேகப்பட்டு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. அதுவும் சில நேரங்கள்ல மிகவும் கடுமையா நடந்து கொள்வாங்க. அந்த நேரத்துல இவங்களுடைய பேச்சு கூட வெறுக்கத்தக்க வகையில இருக்கும். இருந்தாலும் அதிக அளவு பாசம் கொண்டவங்க. எந்த அளவிற்கு கோபமா இருப்பாங்களோ அந்த அளவிற்கு சாந்தமாவும் மாறிவிடுவாங்க. ஒரு சில நேரங்கள்ல இவங்களுடைய வாய் வார்த்தைகளால உறவுகள் பிரிவதற்கு கூட வழிவகுக்கும். அதுக்கப்புறமா கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க எப்பொழுதுமே இரண்டு விதமான இயல்பை வெளிப்படுத்துவாங்க. ஒரு சில விஷயங்களை இவங்களே சொல்லிவிட்டு அந்த விஷயத்தை துணை செயல்படுத்தும் பொழுது சந்தேகப்படுவாங்க. ஒரு சில நேரங்கள்ல இவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை துணை செய்யும் பொழுது அவங்கள கொடுமைப்படுத்த கூட தயங்க மாட்டாங்க. அது ஒரு சில நேரங்கள்ல உடல் அளவிலையும் இருக்கும், ஒரு சில நேரங்கள்ல மனதளவிலையும் இருக்கும். இவங்க வாழ்க்கையில சந்தேகம் என்று வந்து விட்டாலே அந்த விஷயத்தை மிகவும் பெருசுபடுத்தி கொண்டே இருப்பாங்க. அதனால இவங்க கிட்ட துணை மிகவும் கவனமா இருக்க வேண்டும். அதுக்கப்புறமா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரிஷப ராசிக்காரங்க துணையா வந்தா இவங்க குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் சிக்கலா தான் இருக்கும். ஏன்னா ரிஷப ராசி மீது இவங்க அதிக அளவுல ஆதிக்கம் செலுத்துவாங்க. பல வழிகள்ல அவங்கள தொடர்ந்து கண்காணித்து கொண்டே வருவாங்க.
ஒரு சில நேரங்கள்ல இது மிகப்பெரிய பிரச்சனையை இவங்களுக்குள்ளால ஏற்படுத்தும். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல ஆழமா போய் ஆராய்ச்சி செய்வாங்க. சந்தேகப்படுவது கூட இவங்க மிகவும் ஆழமா போய் மிகப்பெரிய அளவுல கற்பனை திறனை வளர்த்து குடும்பத்துல பிரச்சனையை உண்டு பண்ண வழிவகுப்பாங்க. அதுக்கப்புறமா மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க கொஞ்சம் அவநம்பிக்கை நிறைந்தவங்க. ஏதாவது ஒரு விஷயம் இவங்க மனதுல ஆழமா பட்டா அதை சரியென பிடித்து கொண்டே இருப்பாங்க. இதனால இவங்களுக்கும் இவங்களுடைய துணைக்கும் அடிக்கடி மிகப்பெரிய சண்டைகளும் பிரச்சனைகளும் ஏற்படும். மகர ராசிக்காரங்க ஒரு சில விஷயங்கள்ல சந்தேகம் அடைந்தா அவங்க காலம் வரைக்கும் அந்த சந்தேகத்திற்கு பதில் கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அந்த சந்தேக நிழல் அவங்க பின்னாலேயே தொடர்ந்து கொண்டிருக்கும். இது ஒரு சில நேரங்கள்ல இவர்கள் பிரிவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறமா கும்பராசி. கும்பராசிக்காரங்க தேவையில்லாத விஷயங்களுக்கு தங்களுடைய துணையோடு மோதல தொடங்குவாங்க. அதுவும் சிம்ம ராசிக்காரர்கள் என்றால் சந்தேகமே வேண்டாம். தங்களுடைய துணை மீது அதிக அளவு சந்தேகம் கொள்வாங்க. அவங்களை கண்காணிப்பதே இவங்களுக்கு ஒரு வேலையாவே இருக்கும். இதனால பல நேரங்கள்ல பிரச்சனைகளும் ஏற்படும். கும்பராசிக்காரங்க எப்போதுமே ஒரு சில விஷயங்களை நேர்மையா சட்டப்பூர்வமா எதிர்கொள்ள வேண்டும் என நினைப்பாங்க. இதற்கு எதிர்மாறா அவர்களுடைய துணை வரும் பொழுது இவர்களுக்குள்ளால பிரச்சனைகள் அதிக அளவு ஏற்படும். இது சந்தேகத்துல கொண்டு போய் விடும். இதுவும் இவங்களுக்கு பிரச்சனையா முடியும்.